நல்ல டைமு, அவனை கழுத்தை நெரிச்சு கொன்னு விடு, கிழவியும் சாகடிச்சிடு, சாகடிச்சிட்டு ஓடிடு ஒன்னு சொல்லியிருக்கிறா.
திரு அடிச்சா கூட திருப்பி அடிக்காத புள்ளடா இது.
ஆஹ் எங்க அம்மாவை அந்த கிழவியை சாகடிச்சு ஓடிடு.
என் மாமியார என் மாமனார கடைக்கிறதுக்கு நான் குடுத்து வச்சிருக்கணும்.
ஆஹ் இல்ல
இவ்வளோ பெரிய வீடியோ எடுத்துனுக்குறாங்க, ஏன் அவங்க கிட்ட எல்லாம் போக மாட்டீங்களா? நாங்க தான் உங்களுக்கு கிடைச்சோமா? Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
hello hi ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நான் உங்க Kamal Lalitha. எல்லாம் எப்படி?
யார் கமல்? நான் கமல், இவ லலிதா, இதோட நம்ம ஸ்ரீவாணி.
இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ.
சரிங்க ஃப்ரெண்ட்,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா யாரா இருக்கு திருமண நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள், இந்த நாள் வாழ்த்துக்கள்.
யார் யாருக்கு பர்த்டேவே எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து மாமாக்கு உடம்பு எப்படி இருக்கு எப்படி இருக்கு, மாமா வீடியோல காட்டாதீங்க, வேணாம் அண்ணனை வீடியோல காட்டாதீங்கன்னீங்க. அண்ணன் வந்து வீடியோல வர்றதே இல்லைங்க, வெறும் வாய்ஸ் ஒண்டி தான் கொடுப்பாங்க. ஏன்னா வந்து
இப்போ கூட கோல்ட் ஆயிட்டு இருக்கு, லைட்டா கோல்டு. ஆனா ஜுரம் செட் ஆகி போச்சுங்க, அந்த கோல்டு தான் செட்டே ஆக மாட்டேங்குது.
கோல்டு, ஏன்னா வந்து கிளைமேட் சரியில்லைல்ல, நம்மளே நார்மலா வந்து நம்மளே வந்து வெளியே போறோம் வரோம் கொள்றோம், அதனால நம்மளுக்கே வந்து ஜலதோஷம் பிடிச்சிது, தும்பல் வருது, கிளைமேட் கொஞ்சம் சரியில்லாததுனால நம்ம உடம்பே சேஞ்ச் ஆகுது.
ஆமா,
மாமாவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவரை பத்திரமா பாத்துக்கணும்ல. இருந்தாலும் வந்து சுட தண்ணி தான் கொடுத்துட்டு வர, எல்லாம் சுட தண்ணி கொடுக்க சொல்றீங்க, கஞ்சி காசி கொடுக்க சொல்றீங்க, அப்புறம் எதனா துவையில அரைச்சி கொடுங்க, அந்த தொண்டைக்கு நல்லது.
ஆனா ஞாயிற்றுக்கிழமை வந்து தொடர்ந்து அப்படிதாங்க இருக்கு.
அது அப்படியே தான் இருக்கு.
ஆனா இப்ப எப்பவுமே படுக்க மாட்டேன். ஆனா வந்து
இன்னைக்கு பத்துட்டாங்க வேற. சுட தண்ணி தான் வச்சு குடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் கஷாயம் சொன்னீங்க, அந்த மாதிரி கஷாயம் வச்சு கொடுத்தா என்ன ஒண்ணு, அது வந்து மிளகு சீரகம் அப்புறம் பெருங்காயத்தூள் இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து நசுக்கி கொடுக்க சொல்லியிருந்தீங்க, அதெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஆனா குடிக்கல மாமா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமா ஹெல்த் நல்லா இருக்கு, இருந்தாலும் கோல்ட் ஆயிருக்கு, அதுதான் வேற எந்த பிரச்சனையும் இல்லை, மாமாவே சொல்லிட்டாங்க.
சரி ஓகே.
ம்
இன்னைக்கு என்ன வீடியோன்னா, எல்லாருமே வந்து ஷார்ட்ஸ் வீடியோ பாப்பாது போட்டீங்கன்னா எல்லாருமே வாழ்த்து தெரிவிக்கிறீங்க, எல்லாமே வந்து ஹாப்பியா இருக்கு, எல்லாமே இருக்கு.
கண்டிப்பா ஆஹ் சந்தோஷமா இருக்கு.
இது லலிதா வந்து அந்த ஃபீடிங் ட்ரெஸ் ஒன்று ட்ரெஸ்ல போட்டு ஆடிட்டு இருந்தா, அந்த ட்ரெஸ்ல என்ன இருக்குன்ட்டு கேவலமா இருக்குது, காசுக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறிய லலிதா உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு கமெண்ட்ஸ் பண்றாங்க.
இல்ல ரீப்ளேல
அதுவும் மைத்திலி, அது வந்து பொண்ணு தான் மெசேஜ் பண்றாங்க, மைத்திலின்றவங்க.
இல்லையே.
அவன் ஏன் அந்த மாதிரி பண்ணாங்க? ஆனா அவங்க ப்ரொஃபைல்லே பார்த்தா ஷால் போடாம தான் போட்டோவே வச்சுக்கிறாங்க.
ஏன்
அது வந்து பால் குடிக்கிற ட்ரெஸ் தான் அது. நான் லலிதா வாங்கி கொடுத்தது.
அது அது ஒண்ணுப்பா. நான்
அதுல நெக்கும் கீழே இருக்காது, ஆஹ் எதுவுமே இருக்காது. ஆனா கூட எதுவுமே அவ்வளோலாம் அன்டீசென்டாவே இருக்காது, டீசெண்டா தான் இருக்கும். ஆனா குறிப்பிட்டு அந்த பார்வை எங்க போகுது பத்தியா, கரெக்டா அங்கதான் போகுது.
ஆஹ் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அது அந்த ட்ரெஸ் பாத்தீங்கன்னா அது வந்து நெக் வந்து ரொம்பவும் இருக்காது.
அதுலயே நானே நீங்களே போடுறேன், நீங்க பாருங்க சைட்ல, அதுல ஒண்ணும் அவ்வளவு கேவலமாவே இல்லை.
ஆஹ்
அது வந்து அவன் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஜாலியா பாப்பா டான்ஸ் ஆடுறாங்களேன்னு அந்த மாதிரி டான்ஸ் ஆடுறாங்க.
ஜாலியா ஆஹ் எங்களுக்கு அந்த குடுப்பனை இருக்குங்க, அதனால நாங்க அது ஒண்ணும் பிரச்சனை இல்லையா?
அம்மாவும் ஆஹ் ஆமா, அதுலயும்
அதுக்கு ஏன் இந்த மாதிரி தப்பு தப்பா சொல்றீங்க? இது வந்து நீங்க அமிச்ச வந்து கமெண்ட்ஸ் கொண்டு இதெல்லாம் நான் சொல்ல நிறைய பேசணும், நிறைய இருக்கு.
அப்படியே ஆஹ் அதுவும் வந்து அந்த டான்ஸ்ல வந்து ஆய் போற மாதிரி டான்ஸ்.
அதனாலதான் சொல்றேன். ம். ம். ம்.
ஆயின்னா நீ என்ன உட்காந்து நின்னுங்கன்னு ஆய் போவ?
இல்ல நின்னுக்குனே போவாங்க போலக்குது, அதனால சொல்றாங்க.
ஆஹ் இல்ல நீ எல்லாம் வந்து நின்னுங்கன்னே ஆகி போறியா இல்லையான்னு தெரியல. சரி ஓகே விட, அது வந்து உன் பிரச்சனை, அது நம்ம பிரச்சனை கிடையாது.
ம்.
கமெண்ட்ஸ் பண்றதுல நான் வந்து இப்போ கமெண்ட்ஸ்லாம் வந்தா தட்டி விட்டு போறது தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் வந்து ஆஹ் நிறைய சப்ஸ்கிரைபர் பேசுறாங்க, சும்மா ஜாலியா பேசுறாங்க, எங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏன்னா வந்து நிறைய சப்ஸ்கிரைபருங்க ஃபோன் பண்றீங்க. ஆ. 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 நீங்க வந்து கமெண்ட்ஸ் யாருன்னா தப் பேட் கமெண்ட்ஸ் கொடுத்தா வந்து அது ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க.
அது டிலே. ஆனா வந்து சிலது வந்து ஜீரணிக்கவே முடியல. அது என்னன்னா அனுராதான்னு ஒண்ணு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கு, கமெண்ட்ஸ் அனுப்பிச்சிருக்குது.
ம்.
அதுக்கு மரியாதையே கிடையாது. நானும் அது என்ன மயிறு அது சொல்றது, மான மரியாதை இல்லாத குடும்பம் இவங்க, இப்படி ஆடித்தான் சம்பாதிருக்கணுமா?
ம்.
எப்ப ஆஹ் எப்ப கமல் உனக்கு வெக்கமே இல்லையா?
ம்.
இந்த கலை டேலண்ட்டு மட்டும் சொல்லிடாத, இது கலைன்னு மட்டும் சொல்லிடாத, ஆஹ் நீ எல்லாம் இந்த காசுல சோறு திங்குவியா அப்படின்னு கமெண்ட்ஸ் வந்தது.
ம்.
ஆஹ் நான் சோறுனா துண்ணுவேன், பீஸா சாப்பிடுவேன், பர்கர் சாப்பிடுவேன், எதை வேணா சாப்பிடுவேன் அந்த காசுல. உனக்கு என்ன மயிறு, உனக்கு என்ன உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன நானா இருப்பா.
அனுராதா அந்த ஐடி கூட நான் டேக் பண்றேன், நீங்களே பாருங்க. நான் வந்து மயிருன்னு சொன்னது வந்து தமிழ் வார்த்தை தான். யாரும் வந்து அதுக்குள்ள கம்யூனிட்டி வந்து மயிருன்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபர் திட்டுற அப்படிலாம் இல்லை. நான் சொல்றது வந்து குறிப்பிட்டு அவங்களுக்கு மட்டும்தான். அனுராதா அவங்க ஐடி கூட டேக் பண்றேன். ஆஹ் எல்லா கமெண்ட்ஸ்லயும் போயிட்டு பெரிய லாடு லபுக்கு மாதிரி போய் கமெண்ட்ஸ் பண்ற, உன்ன உனக்கு அறிவு இல்லையா, உனக்கு வேலை வெட்டி இல்லையா? நான் ஏதோ கமெண்ட்ஸ் போட்டு நான் சோறுனா துண்ணுவேன், பிரியாணினா சாப்பிடுவேன், உனக்கு என்ன வந்தது, உனக்கு என்ன பிரச்சனை?
ஏங்க நாங்க ஏதோ வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்கு நாங்க வீடியோ போடுறோம். நாங்க எப்படி இருக்கோம், எங்க ஃபேமிலி எப்படி இருக்கு, நாங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கோம்னு நாலு பேருக்கு தெரிவிக்கிறோம். அதுல உங்களுக்கு என்ன வந்தது?
ஏ அதோட நம்ம குடும்பத்தை பார்த்து ஓ நம்மளும் இந்த மாதிரி இல்லையேன்ட்டு நாலு பேர் தெரிஞ்சுக்கிறாங்க.
ஆஹ் ஆஹ் எவ்வளவு பேர் எங்களை பார்த்து சந்தோஷப்படுறாங்க தெரியுமா?
அப்புறம் வந்து நந்தினி, அவங்க நந்தினின்ட்டு ஏதோ ஒரு ஐடியில அவங்க மேல ஷால் போடாம ஆடுறீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ண.
இதெல்லாம் ஃபேக்குங்களா இருக்கும் நானா இதுங்கெல்லாம்.
அது இல்லப்பா, இல்ல அதுங்க வந்து போட்டிருக்காங்க. சரி ஓகேன்ட்டு நம்ம எதனா அதுக்கு சரிங்கம்மா நெக்ஸ்ட் டைம் ஆடிரோன்னு நம்ம எதனா ரீப்ளே பண்ணுவோம்.
ம். ஆ. ஆ.
நீ பெரிய புடுங்கி மாதிரி அங்க போயிட்டு வந்து அனுராதா அதையே பாருங்க. நம்ம கேட்டா கலை சேவைன்னு என் புருஷனுக்கு மட்டும் ஆஹ் என் புருஷனுக்கு பிடிக்கும்னு சொல்லுவா, புருஷனுக்கு தனியா ஆடி காட்ட நேரம் இல்லை, இப்படி வீடியோ போட்டு வியூஸு காசு சி என்ன பொழப்பு இது, அந்த ஆஹ் இது அந்த கிழட்டு மூதேவி அறிவு இல்லையா எங்க அம்மாவுக்கு. ஓ
உன் அம்மாக்கு அறிவு இருந்திருக்காது. உன் அம்மா உன்னை அந்த மாதிரி வளர்த்துருப்பா பழகுது, நீ அந்த மாதிரி பேசுற.
உங்க ஆத்தா அவங்க அம்மாளுங்க அந்த மாதிரி வளர்த்துருப்பாளுங்க.
ஆஹ்.
ஏன்னா இரு நான் பேசுறேன்.
ஆஹ்
யார் அது அனுப்புனது?
கிழட்டு மூதேவியா
உனக்கோசம். ஆமா நான் கேள்வி தாண்டி கேள்வி ஏன்டி பாக்குற? உனக்கோசம் நான் ஆடல. என் புள்ள ஆடுமா பல நம்மளால பல மக்களுங்க பார்த்து எங்களை ரசிக்கிறாங்கடி. நீ என்னத்த ரசிக்கிறது? நீ உனக்கு ரசிக்க பிடிக்கலையா?
நீ மூதேவியா இருப்ப.
விட்டுடு. உங்க அம்மாவா மூதேவியா இருக்கும், உங்க அம்மா கேட்டு மூதேவியா இருக்கும். உன்னை பெத்தவங்க நல்லவங்க தானே, உன்னை நல்லா தானே பெற்றிருப்பாங்க.
நான் அது நல்ல வயித்துல பிறந்திருந்தா அந்த மாதிரி பிறந்தது.
நல்லவங்க வயித்துல பிறந்தவங்க ஏன் அப்படி பலப்பட்டுற மாதிரி பேசுற? நல்ல புத்தியா வச்சுக்கோ நல்லவங்கள. என் புள்ள ஆடினா நல்லா இருந்தா உன்ன மாதிரி ஆண்டி சம்பாதிக்கிறான்.
ஆமா. ஏ நாங்க யூடியூப்ல நாங்க போட்டுதான் சம்பாதிக்கிறோம்.
நாங்க சோறு துண்டுறோமோ எதனா துண்டுறோமோ உனக்கு என்னத்துக்குடி வந்தது?
உனக்கு என்ன மயிர் வந்தது? உனக்கு என்ன மயிர் வந்தது?
தேவையில்லாதது நீ பார்க்க பிடிக்கலையா விட்டுடு.
எவ்வளவு பேர் அம்மாவை சூப்பர் டான்ஸ் சூப்பர் ஆடுங்க அம்மா ஆடுங்க அம்மான்னு சொல்றாங்க.
எங்களை எத்தனையோ பேரு என்னை எத்தனையோ பேரு ரசிக்கிறாங்க. நான் ஆடாதான் நாலு நாலு மக்கள் என்னை பார்த்து நீ ஆடுமா நீ ஆடுமா ஒரு ஒரு ரொம்ப சொன்னா சொல்லின்னு போட்டோம், எந்த எச்சக்காலிங்க சொன்னா சொல்லின்னு போட்டோம், உனக்கு என்னம்மா வந்ததுன்னு சொல்லி
ஆஹ்
ஏ அது கலை.
உனக்கு என்னடி வந்தது?
ஏய் உங்க
கண்டிப்பா
அதெல்லாம் கலை டான்ஸ் அது.
ஆஹா, உங்க ஆத்தா அந்த மாதிரி ஆடுறாளா?
ஆஹ் அது டான்ஸ்னா என்ன?
இல்ல உங்க அம்மா உங்க அக்கா தங்கச்சி எதனா ஆடுறாளா டான்ஸ்னா?
அதெல்லாம் ஒரு கலை. ரீசெண்டா தானே ஆடுறா. என் மருமகன் அவுத்து போட்டு ஆடுறா.
எங்க அம்மா கிட்டலாம்
பாத்துக்கோ
நாங்கன்னா அவுத்து
வாய்,
பாத்துக்கோ, எங்க
போட்டு ஆடுறோம்,
எங்க அம்மா கிட்டலாம்.
அம்மாவை பாத்துக்கோ. என்ன யாருன்னா எதனா பேசுனீங்க
நாங்கன்னா அவுத்து போட்டு ஆடுறோம். என் மருமக ரீசெண்டா ஆடுறா. நாங்க அப்படியேப்பட்ட பலப்பாட்டிங்க இல்லை.
ஏய் நீ இந்த வீடியோ பார்த்துட்டு என்ன கமெண்ட் சொன்னா பண்ணு, நான் பாத்துக்கிறேன்.
நீ என்ன பண்றியோ பண்ணிக்கிடி பாக்கலாம்.
பண்ணிக்க, உன்னால முடிஞ்சதுன்னு.
நீ என்ன பேசுற பேசு.
நீ
ஜாதியா இருந்தா நீ நீ அவங்க அப்பா அவங்க அம்மாக்கு நீ ஜாதியா பிறந்ததுன்னா அவங்க நல்லவங்களா தான் இருப்பாங்க. பெத்தவங்கள வந்து குறைய சொல்லக்கூடாது. நீ என்ன சொன்னல என்ன சொன்னல
பெத்தவங்கன்னா போயிட்டு அவங்களுக்கு போய் பண்ணுன்னா சொன்ன
ம் ம் அவங்கன்னா
நீ நான் எங்க என்ன சொல்றல்ல, நீ நல்லா வளனா நல்ல ஜாதியான பொண்ணானா போன் பண்ணி என் புள்ளைகிட்ட நீங்க இப்படி நடிக்கிறீங்க, நாங்க அவுத்து போட்டு ஆடலமா காமிச்சுக்கின்னு ஆடலமா, எங்களால பாத்துற அது கலை.
என் பேஜில். ஆ
எங்களால எங்களுக்கு தெரிஞ்சது நாங்க ஆடுறோம். இப்படி இப்படி குலுக்கி குலுக்கி இப்படி இப்படி ஆட்டல இல்ல, நாங்க ஏதோ நல்லபடியா ஆட்டுறோம், காமிச்சுன்னு ஆட்டுறோம்.
ஆமா,
காமிக்கல ரீசெண்டா தானே ஆடுறோம், ரீசெண்டா தானே ஆடுறோம், காமிக்கல.
எங்க அம்மா கிட்டலாம் பேசுனா அவ்வளவுதான்.
இதெல்லாம் காமிச்சு இப்படி இப்படி காமிச்சுன்னு ஆடணும், அது தப்பு.
அதே மாதிரி இல்ல அதே மாதிரி யாரோ உணர்த்துறவங்க வந்து மெச அசிங்கமா இருக்கு சிஸ்டர், கண்ணியமா ஆடுங்க, இது சோசியல் மீடியா, நீங்க நெட்வொர்க்ல இருக்கிறீங்க அப்படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ரீப்ளே பண்ணியிருப்போம். இது என்னவோ புடிங்கி மாதிரி இதுவும் திருப்பி நம்ம ரீப்ளே குத்துருக்கலாம். சரிங்கம்மா இன்னொரு வாட்டி பண்ண மாட்டேன், ஏதோ ஒண்ணு நான் ரீப்ளே பண்ணுவேன்.
ஆஹ் இப்போ இல்ல நானா ஆஹ் ஆஹ் ஆஹ்
அதுக்கு வந்து இப்ப நம்ம சொன்னாங்கல்ல, அதுக்கு வந்து அதே ஐடியே ஆஹ் நம்ம என்ன நம் நம்ம சொன்னா நம்ம பூமரு இவங்களை பார்த்தா பொறாமைப்படணும்னு சொல்லுவாங்க.
ஆஹ்
இப்ப நல்ல புருஷன் இருக்கான், இருக்கிற பொம்பளைக்கு இவ்வளோ ப்ராப்ளம், இதுல இந்த மாதிரி வீடியோ போடுறவங்க அப்புறம் எவ எவனாவது கமெண்ட்ஸ் போட்டா சாபம் விடுறாங்க, தெருப்பொறுக்கி சாபம்னு சீத்து அந்த மாதிரி.
ஆஹ் ம்.
அவ நம்ம செருப்பொறுக்கின்னு
ஏய் நீ யார் தான் நீ இவ்ளோ எங்க ஒரு வீடியோக்கு இவ்ளோ கமெண்ட்ஸ் பண்ற, நீ யார் தான் கொஞ்சம் சொல்ல, இல்ல போன் பண்ணியாச்சும் பேச.
ஆஹ் ஓய் உன்னால சரியான நீ இதுவா இருந்தேன்னா, நீ நல்ல ஒரு பொம்பளை, உங்க ஆத்தா உங்க அப்பனுக்கு நல்லா பொம்பளையா நீ பிறந்திருந்தேன்னா என் ஐடியில மென்ஷன்ல என் நம்பர் இருக்கு, உன்னால முடிஞ்சா நீ எனக்கு ஃபோன் பண்ற.
ஆஹ் இப்போ அவ
ரெண்டாவது நீ எனக்கு எப்படி இருக்குன்னு மட்டும் பாரு.
ஆஹ் இப்போ அவங்க நீ மெசேஜ் பண்ணிக்கிற, அவங்க வந்து அவங்களும் ஒரு மெசேஜ் பண்ணிக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அம்மா நீங்க சோசியல் மீடியால இருக்கீங்க, கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துங்க, மேல ஷால் போட்டுன்னு ஆடுங்க, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சேன், இது எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஆஹ் உண்மையாலுமே அந்த சிஸ்டருக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உண்மையாலுமே இனிமேல் சிஸ்டர் நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கேன், பார்த்து பத்திரமா இருக்கேன். இது அவங்களுக்கு வந்து நீ இந்த மாதிரி ரிப்ளை அனுப்பிச்சுக்கிற.
ஆஹா இல்ல அதெல்லாம் ஓகே.
ஆஹ்
இப்ப நீங்க ரெண்டு பேரும் ஆடும்போது இப்படியெல்லாம் ஆனா பெண்களுக்கு பாதுகாப்பு எங்க இருக்குமா?
ஆஹ் ஐயோ யாரு அது?
அவுத்து போட்டு ஆடுறாங்க, காமிச்சுன்னு ஆடுறாங்க மாமா.
யாரோ யாரோ சரஸ்வதியா அவங்க அமைச்சிருக்காங்க.
ஓ அப்படிங்களா, சரிங்க சார்.
இல்ல இப்படி ஆனா வந்து பாதுகாப்பு இருக்காது. ஓ நீ வந்து அது எனக்கு
அப்படிங்களா சார்? சார் இப்ப நீங்க எங்க வீடியோ வந்து தான் தொடர்ந்து பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நாங்க அப்படி ஆடுறது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா அப்ப நீங்க வந்து படமே பார்க்க மாட்டீங்க பழுகுத.
அவங்களை பார்த்தாவே அப்படி இது போலக்குது.
ஆஹ் டிவி பக்கமே போக மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் நீங்க.
அவங்க
ஏன்னா வந்து ஃபுல்லா ஃபுல்லா வந்து
அவ்வளவு ஒரு கட்டுப்பாடா இருக்கிறவங்க இவங்கெல்லாம் கட்டுப்பாடா ஒரிஜினலா இருக்கிறவங்க இவங்கெல்லாம் அவ்வளவு ஒரிஜினலா அவ்வளவு கரெக்டா ட்ரெஸ் பண்றவங்க, அவ்வளவு கரெக்டா வீட்டுல இருக்கிறவங்க.
ஆஹ் அப்படியே நீங்கெல்லாம் அவ்வளோ கட்டுப்படவா இருக்கிறீங்க. அப்படியே உணர்த்துற வந்து பாலா அவன் அனுப்பிச்சிருக்கிறான்.
ம் ம்
இதுதான் நல் எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, நீ தூக்கின்னு வந்து உடம்பு சரியில்லை மாத்திரை எல்லாமே கொடுத்துருந்தல, ஆஹ் அதுக்கு வந்து அவன் அனுப்பிச்சிருக்கிறான்.
ஆமா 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 ஆ
இதுதான் நல்ல டைமு, அவனை கழுத்தை நெரிச்சு கொன்னு விடு, ஆஹ் அப்புறம் வந்து கிழவியும் சாகடிச்சிடு, சாகடிச்சிட்டு ஓடிடு ஒன்னு சொல்லியிருக்கிறான்.
ஆ
இதுதான் நல்ல டைமா, என்னை வந்து கழுத்தை நெரிச்சு சாகடிச்சிடு, அந்த கிழவியும் சாகடிச்சு ஓடிடு. இல்ல அந்த அளவுக்கு வந்து நான் எவனுக்கும் ஒரு கெடுதல் பண்ணதில்லை, யாருக்கும் வந்து நான் ஹெல்ப்னு கேட்டா எங்க வீட்டாண்ட வந்து பாருங்க, நான் இப்படிதான் இருக்கேன், வீட்டோட இருக்கேன், ஹெல்ப்னு யாருன்னா கேட்டா இல்லைன்னு நான் சொன்னதே கிடையாது.
உனக்கு
ஆனா வந்து எல்லாருமே வந்து நான் என்னால முடிஞ்சது, இப்போ ஒருத்தன் ஐநூறு ரூபாய் கேட்டான்னா என்னால ஒரு நூறு ரூபாய் தான் கொடுக்க முடியும். அவங்க கொடுக்கலன்னா கூட எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா வந்து நான் யாருக்கும் கெடுதல் பண்ணல. நான் என்னை வந்து கழுத்தை நெரிச்சு சாகடிச்சிரியா அந்த கெழு. அப்போ வந்து எங்க குடும்பத்து மேல அவ்வளோ வன்மமா அவங்களுக்கு. நான் என்ன பாவம் பண்ணேன்? இல்ல நான் என்ன, இது ஒண்ணுமே புரியலையே.
அவன் சோத்துல மண்ணு வாரி போட்டான் கேள.
ஆஹ் நான் உங்க உன் சோத்துல வந்து நான் மண்ணை வாரி போட்டேன், என்னால சாப்பிட கூட முடியாது. நான் ஏற்கனவே வீடியோ கூட போட்டிருக்கேன், என்னால சாப்பிட கூட முடியாது. நான் என்ன பண்றேன் நானு, எனக்கு ஒண்ணுமே புரியல. கமெண்ட்ஸ் பண்ணலாங்க, எல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணலாம்.
நாங்க வந்து உண்மையாலுமே சொல்லணும்னா இந்த இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியால வருது, இந்த யூடியூப்ல வருது வந்து நானும் மாமாவும் எப்படி இருக்கோம், என்ன வந்து எங்க மாமியார் மாமனார் எப்படி பாத்துக்கிறாங்க, அந்த இந்த ஒரு பட்சத்துலதான் நாங்க வந்து இந்த வீடியோக்குள்ளேயே நாங்க வரோம்.
ஏ
புரி புரியுதா?
ஆஹ்
உண்மையா சொல்ற, சத்தியமா சொல்றேன், என் வயித்தெரிச்சல கொட்டிக்கவே கொட்டிக்காதீங்க, புரியுதா?
இல்ல இவ நல்லா இருக்கிறது பிடிக்கலையா, இல்ல நாங்க நல்லா
இன் உண்மையாலுமே
இல்ல
இருக்கிறது?
இல்ல, நான் ஒன்னே ஒண்ணு உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். நான் வந்து எல்லா எல்லாரும் சரிங்க, எங்களுக்கு எங்களுக்கு வந்து பாதுகாப்பா இருங்க, எங்களுக்கு நல்லது பண்ணுங்க அப்படின்னு நான் யாரையும் இப்ப கேட்கல. ஏன்னா இந்த வீடியோல இப்ப நான் யாரையும் எதுவும் கேட்கல. நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், நாங்க நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? நான் வந்து என் மாமா வந்து இஷ்டப்பட்டு விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அதுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட் தான் எங்களுக்கு இந்த புள்ள. ஃபர்ஸ்ட் இந்த புள்ளைய பத்தி உங்களுக்கு தெரியுமா? ஆஹ் திரு அடிச்சா கூட திருப்பி அடிக்காத புள்ளடா இது. ஆஹ் நீ எங்க லவ் என்ன நினைச்சுன்னுக்குற, எங்களோட இது என்ன நினைச்சுன்னுக்குற, பாசத்தை கழுத்தை நெருக்கிடு, இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்ற. ஆஹ்
அதுவும் நான் எங்க அம்மாவை அந்த கிழவிய சாகடிச்சு ஓடிடு.
என் மாமியார என் மாமனார கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆஹ் இல்ல அவ்வளவா அவங்க வந்து எங்க மேல வன்மம் இருக்குது.
ஏண்டா என் புள்ள என் புள்ள என்ன பாவம் பண்ணா, நாங்க எங்க குடும்பம் என்னடா பாவம் பண்ணுச்சு? நாங்க யார் வய அவன் யார் வயிற்றுலன்னா மண்ணை போட்டானா வயிற்றுல எடுத்து வயிற்று போட்டுக்கிறீங்க, அவன் வயிற்றுல ஏன்டா கொட்டிக்கிறீங்க? அவன் யார்
இல்ல
அது கூட பாருமா, குழந்தைய கைத்த புடிச்சி சாவடிக்கணுமா உங்களே?
பேச்சுக்கு அவன் போறான்? குழந்தை குழந்தை யார் பேச்சு சாவச்சிட்டு ஓடி புடுன்னா ஓடி புட்டா நான் உன் உன் பொண்டாட்டி ஓட சொல்லு, உன் அக்கா தங்கச்சி ஓட சொல்லு, உன் ஆத்தால ஓட சொல்லு.
இந்த மாதிரிதாம்மா குடும்பத்தை கலைக்கிறதுக்குன்னு இருக்கிறாங்க.
ஆஹ் அட கொலைப்பட்டுற நாய்ங்களா, குடும்பத்தை கலைக்காதீங்கடா, நல்லா இருக்கிற குடும்பத்தை கலைக்காதீங்க. ஏதோ எங்க குடும்பம் போய் நிக்குது அப்படி. ஆஹ் நீங்க ஏன்டா நடுவுல பூந்து நான் குட்டியை குழப்புறீங்க? ஏன்டா குட்டியை குழப்புறீங்க? உங்க பேச்சுக்கு நாங்க வரோமா? எங்க பேச்சுக்கு நீங்க உங்களுக்கு பிடிக்கலையா பாக்காதீங்க, தள்ளிட்டு போய் நேருங்க. உங்களுக்கு பிடிக்கல தள்ளிடுங்க. உங்களுக்கு வேணாம் அந்த ஏச்சி இது என்ன தைத்த நம்ம நான் பாக்குறது அது தள்ளிடுங்க, வேணாம்.
ஆ போயிட்டே இரு.
உங்க பேச்சுக்கு நாங்க வர போறோமா? நாங்க ஏதோ போறோம், உனக்கு இஷ்டம் இருந்தா பாரு, கஷ்டம் இல்லைன்னா விட்டுடு.
சொல்றேன் பாரு, எங்க வீட்டுக்காருக்கு வந்து வீடியோ எடுக்கணும், நல்லா ஜாலியா இருக்கணும், நாலு பேர் பார்க்கணும், எங்க வீட்டுக்காருக்கு ஆசை.
ஆமாடா, என் புள்ள என் புள்ள வந்து
அதனால நானும் எங்க மாமியாரும் எங்க அம்மாவும் நடிக்கிறோம். எங்களுக்கு தான் கவலை.
உனக்கு என்னடா வந்தது?
உனக்கு என்ன?
இனிமேல் வந்து ஷார்ட்ஸ்ல வந்து தினமும் ரெண்டு வீடியோ வரும்டா, ரெண்டு வீடியோ வரும். அது எவ்வளோனா சரி, அவன் அவ எவ்வளோனா சரி, எங்க அம்மா ஆடுறதும் வரும், லலிதா ஆடுறதும் வரும். என்ன வேணா கமெண்ட்ஸ் பண்றா, நான் பாத்துக்கிறேன்டா. கமெண்ட்ஸ் மட்டும் ஆஃப் பண்ண மாட்டேன். நீ கமெண்ட்ஸ் பண்றல, அதுக்கு மொத்தத்துக்கு ரீப்ளே பண்றேன். அப்படிதான் ஷால் போடாம ஆடுவேன், அப்படிதான் ஷால் போடாம லலிதாவை ஆட வைப்பேன். உனக்கு என்ன மயிறு வந்தது, நான் அப்படிதான் ஆட வைப்பேன். உண்மையில ஷால் போட்டுலாம் ஆடுவோம். உனக்கு என்ன, என் சேனல்ல நான் என்ன வேணா பண்ணுவேன், உனக்கு என்ன மயிறு?
அவுத்து போட்டு ஆடுறாங்க,
நான் நான் ஒன்னும் வந்து அவுத்து போட்டு ஒன்றும் ஆட வைக்கல என் பொண்டாட்டிய.
காமிச்சு ஆடுறான்.
என் பொண்டாட்டி டீசெண்டாக தான் நான் ஆட வைக்கிறேன். இனிமேல் அப்படிதான் வரும். ஷாலே இன்னும் ஷால் போடாமே ஆடுறியா, அவங்க என்ன கமெண்ட்ஸ் பண்ணாங்க நான் பாத்துக்கிறேன்.
நீங்க சொன்னா போதும், நான் எப்படி
ஆஹ் நீ பண்றீ, நான் பாத்துக்கிறேன். எப்படியா என்ன பண்ணேன்னா எவ்வளவு கமெண்ட்ஸ்னா பண்ணேன் நான்.
கொஞ்ச நேரத்துல மனசு கஷ்டமாயிடுச்சுப்பா.